வறண்ட நிலமும் மகிழ்ந்திடும், வனாந்திரமும் செழித்திடும். தேவனே இவையெல்லாம் செய்பவர், கர்த்தரின் மகிமையை காணுங்கள். தேவனே இவையெல்லாம் செய்பவர், கர்த்தரின் மகிமையை காணுங்கள்.
ஹல்லேலூயா. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் யாவரையும் வாழ்த்துகிறேன். காலை வணக்கம். விடிஞ்சிருச்சுங்க, எழுந்துட்டீங்களா? வாங்க தேவனுடைய வார்த்தைகளை தியானிக்கலாம். ஏற்கனவே தனிப்பட்ட ஜெபத்தை எல்லாம் முடிச்சிருப்பீங்கன்னு மற்றொரு விஷயம், நம்மோடு சேர்ந்து தேவனுடைய வார்த்தையை தியானிக்க ஆயத்தமாக இருக்கிறீர்கள் என்று நம்புகிறேன். ஒருவேளை நீங்கள் இந்தியாவில் இல்லாமல் வேறு தேசத்தில் இருந்தால், இது உங்களுக்கு வேறு டைமாக இருந்தால், மிகுந்த ஆவலோடு கூட இந்த நேரத்தை நீங்கள் நினைவில் வைத்துக்கொண்டு ஜாயின் பண்ணுகிறீர்கள் என்று தெரியப்படுத்துவதற்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். தனதின தியானத்தின் மூலமாக ஆவிக்குரிய பிரகாரமாய் நீங்கள் பலப்படுகிறீர்கள் என்று, நாள் முழுவதும் தேவனுடைய சந்நிதியிலே ஆசீர்வதிக்கப்படுகிறோம் என்று நீங்கள் தெரிவிப்பதற்காக கூட தேவனை நான் மிகவும் ஸ்தோத்தரிக்கிறேன். நீங்கள் தினந்தோறும் தேவனுடைய வார்த்தைகளை கேட்டு இப்பொழுது வரைக்கும் ஒரு விஷயம் கூட, ஒரு வாட்ஸ்அப் message கூட அனுப்பவில்லை என்றால் தயவு செஞ்சு இன்று அனுப்புங்கள். 8939801234 என்ற நம்பருக்கு, அல்லது வெளிநாடுகளில் இருந்தால் 9100100888 என்ற நம்பருக்கு. உங்கள் பெயர் மற்றும் விவரங்கள், இதுதான் முதல் முறை என்றால் உங்களுடைய பிக்சரோடே கூட அனுப்பி வையுங்கள். உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறோம். அதேபோல எல்லா விஷயங்களையும் உங்களுக்கு இன்டிமேட் பண்ணுவதற்கும் அது உதவியாக இருக்கும். ஜெபத்தோடு கூட தியானத்திற்குள் சென்று விடலாமா? பரிசுத்தமும் அன்புமுள்ள பிதாவே, எங்களை சுற்றி மறைந்திருக்கிற காரியங்களை, விபரீதமான சூழ்நிலைகளை நாங்கள் பார்க்கும்போது எங்களை நாங்களே ஒடுக்கிக் கொள்ளுகிறவர்களாக அல்லாமல் உம்மில் ஆண்டவரே பலனை பெற்றுக் கொள்ளுகிறவர்களாக, உமக்குள் மேன்மை பாராட்டுகிறவர்களாக உம்முடைய வார்த்தையின் வல்லமை எங்களுக்கு அருளிச் செய்ய வேண்டும் என்று கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன். தேவனுக்கு ஸ்தோத்திரம். அநேக வேளைகளிலே தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் நம்மை தாழ்த்திக் கொள்ள வேண்டும் என்றால் நம்மை நாமே கீழ்ப்படுத்திக் கொள்ளுகிறோம். தாழ்மை என்பது வேறு, ஒடுக்கிக் கொள்ளுவது வேறு. அதாவது செல்ஃப் பிட்டிங்கிறது வேற. நமக்குள்ளே, அதாவது நம்மை நாமே என்ன சொல்றது, அண்டர் எஸ்டிமேட் பண்ணிக்கிற மாதிரி நமக்குள்ள இருக்கிற குறைகளை பலவீனங்களை பார்த்து சோர்ந்து போய்கொண்டே இருப்பது. நம்முடைய பலவீனங்களை குறைகளை காண்பது நல்லதுதான், ஆனால் சோர்ந்து போக வேண்டிய அவசியமில்லை. அவைகளை ஆண்டவரிடத்திலே ஒப்புக் கொடுத்து பலவீனங்களை எல்லாம் பலமாக்குகிறவர் ஆண்டவர் என்ற விஷயத்தை நாம் பைபிள் மொத்தமும் பார்க்கிறோம் இல்லையா?
தேவன் தெரிந்து கொண்டவர்கள் என்று யாரை பார்த்தாலும் சரி, அவர்களெல்லாம் பலவீனர்கள்தான். பலவான்களை அவர் தெரிந்து கொள்ளவில்லை, சாமர்த்தியமுள்ளவர்களாக தேடவில்லை. அவர் சமர்ப்பிப்பவர்களைத்தான் தெரிந்து கொண்டார். நாம் நம்மை சமர்ப்பித்து விட்டால் போதும். தேவன் அநேக அற்புதங்களை செய்து இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து வெளியே மீட்டுக் கொண்டு வந்தார். அவர்கள் கானான் தேசத்திற்குள் பிரவேசிப்பதற்கு முன்னதாக அங்கே அவர்களை வேவு பார்ப்பதற்காக சிலரை அனுப்புகிறான் மோசே. நீங்க ஒரு 40 நாட்கள் அங்கே சுற்றித் திரிந்து அங்கிருக்கிற பிரஜைகள் எப்படி இருக்கிறார்கள், அந்த பகுதி எப்படி இருக்கிறது, நாம் சுதந்திரமாக்கிக் கொள்ளப் போகிற பூமியை குறித்து தெரிந்து கொண்டு வாருங்கள் என்று அவன் அனுப்பி வைத்தான். அப்படி போனவர்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னு பார்க்கலாமா? எண்ணாகமத்தின் புஸ்தகம் 13வது அதிகாரம் 27வது வசனத்தை வாசிக்கிறேன், கவனிங்க. அவர்கள் மோசேயை நோக்கி, நீர் எங்களை அனுப்பின தேசத்துக்கு நாங்கள் போய் வந்தோம், அது பாலும் தேனும் ஓடுகிற தேசம்தான், இது அதனுடைய கனி. அதை பார்த்த உடனே அது நல்ல செல்வ செழிப்புள்ள தேசம்தான், அங்கே இன்னும் பெரிய பெரிய பயிர்கள் இருக்கிறது, மரங்களெல்லாம் பெரிது பெரிதாக இருக்கிறது, மிகுந்த திருப்தியும் செழிப்பும் உள்ள தேசம் அது என்று சொன்னார்கள். ஆனாலும் அந்த தேசத்திலே குடியிருக்கிற ஜனங்கள் பலவான்கள், பட்டணங்கள் அரணிப்பானவைகளும் பட்டணங்கள் அரணிப்பானவைகளும் மிகவும் பெரியவைகளுமாயிருக்கிறது. அடடடடடட. நாங்கள் பார்த்து வந்த தேசம் மிகவும் செழிப்பாயிருக்கிறது. தேவன் தருகிற தேசம் இதுதான், நல்ல செழிப்போடு இருக்கிற தேசம்தான் அது. ஆனாலும் அங்கே இருக்கிற மனிதர்கள் மிகுந்த பலவான்களாயிருக்கிறார்கள். இன்னும் தொடர்ந்து நாம பார்த்தோம்னா 32வது வசனத்தில், நமக்கு டைம் குறைவா இருக்கிறதுனால இது அனுதின தியானம் அப்படிங்கிறதால ஷார்ட்டா முடிக்கணும். ஸோ முக்கியமான பாயிண்ட்ஸ் மாத்திரம் நம்ம அப்சர்வ் பண்ண இந்த ஸ்டோரியை நீங்க அப்புறம் படிச்சு பாருங்க. எஸ், 32ஆம் வசனத்துல அதுக்கு முன்னால கூட அவர்கள் தம்மை பார்க்கிலும் பலவான்கள் என்றார்கள். நாங்கள் போய் சுற்றி பார்த்தபோது அந்த தேசம் தன் குடிகளை பட்சிக்கிற தேசம். நாங்கள் அதிலே கண்ட ஜனங்கள் எல்லாரும் மிகவும் பெரிய ஆட்கள். ஐயையோ, அவங்க எவ்வளவு பெருசா இருக்காங்க தெரியுமா, பயங்கரமான திடமான சரீரத்தோடு இருக்கிறாங்க தெரியுமா என்று அவர்கள் ஆச்சரியத்தோடே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அங்கே ராட்சத பிறவியான ஏனாக்கின் குமாரராகிய ராட்சதரையும் கண்டோம். நல்லா கவனிங்க.
அவங்கள ஜெயிக்கிறதற்கு நமக்கு பலம் போதவே போதாது. 31வது வசனம் கூட, அவனோடே கூட போய் வந்த மனிதரோ, நாம் போய் அந்த ஜனங்களோடு எதிர்க்க நம்மாலே கூடாது, அவர்கள் நம்மை பார்க்கிலும் பலவான்கள் என்றார்கள். ரொம்ப பலசாலிகளா இருக்கிறாங்க, நம்மளால அவங்கள எதிர்த்து போக முடியாது. அது என்னவாங்க, இந்த அவிசுவாசத்தோட கூட பேசுறவங்க வார்த்தையெல்லாம் பார்த்தா ரொம்ப விசித்திரமா இருக்கும். நம்ம என்ன நினைக்கிறோம்? நம்மை நாமே ஒடுக்கிக் கொண்டு நம்மை நாமே தாழ்த்தி கொண்டிருப்பது உண்மையான தாழ்மை, அதுதான் பணிவு அப்படின்னு தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கோம். நான் கவனிச்சிருக்கிறேன், நிறைய பேர் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு நம்பிக்கையுள்ளவர்களா இருப்பாங்க, கீழ்ப்படியில் உள்ளவர்களா இருப்பாங்க, பணிவோடு இருப்பாங்க. ஆனால் அந்த பணிவையும் அந்த தாழ்மையும் அவர்கள் வேலை செய்கிற இடத்துல அல்லது உத்தியோகம் செய்கிற இடத்துல அல்லது அந்நியர்களுக்கு மத்தியில் இருக்கும்போது அங்க துஷ்ட காரியங்களை எதிர்த்து நிற்கிறதற்கு பதிலாக, பரிசுத்த மற்ற காரியங்களை, பரிசுத்தம் அல்லாதவைகளை எதிர்த்து நிற்கிறதற்கு பதிலாக, அங்கே பிசாசானவனுக்கு எதிர்த்து நிற்பதற்கு பதிலாக அந்த இடத்துல நீ தாழ்மை தாழ்மைன்னு நின்னுகிட்டு இருந்தனா, தேவனுக்கு கீழ்ப்படிந்தவர்களா இருக்கணும். அதை விட்டுட்டு உன்னை பலவந்தப்படுத்துறவங்களுக்கு அல்லது பலமுள்ளவங்களா இருக்காங்க அல்லது அதிகாரிகளா இருக்காங்க அப்படிங்கிறவங்களுக்கு நாம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இவங்க எப்ப பார்த்தாலும் தங்களுடைய காரியங்களை குறைச்சு மதிப்பிட்டுக்கிட்டே தான் இருந்தாங்க, அடுத்தவங்களை உயர்த்தி பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. எவ்வளவு விசித்திரம்! உன்னை நீயே தாழ்மைப்படுத்திக் கொண்டு உனக்கு எதிரில் இருக்கிறவங்கள குறித்து ஏதேதோ மனசுல நீ நினைச்சு பேசிக்கிட்டு இருக்கிறதால உன்னுடைய வாழ்க்கையில என்னைக்குமே முன்னேற முடியாது, முன்னேறவே முடியாது. அவன் தான் ஜெயிப்பான் அப்படின்ட்டு அவனுக்கு பின்னால ஓடாம இருந்தானா உன்னால எப்படி ஜெயிக்க முடியும்? அவன் எப்படியும் பரீட்சையெல்லாம் நல்லா எழுதிடுவான், அவனுக்கு தான் ஃபர்ஸ்ட் கிளாஸ் ரிசல்ட் வரும் அப்படின்னு நீ படிக்க வேண்டியதை படிக்காம அப்படியே இருந்தேன்னா அது என்ன அர்த்தம்? நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஃபர்ஸ்ட் கிளாஸ் வர்றவங்களுக்கு பின்னால நாம நிக்கிறோம், ஆனா இவன் என்னத்தை எழுத போறான் அப்படின்னு நினைக்கிறவன்லாம் நல்லா படிச்சு எழுதி பாஸ் ஆகிறத நீங்க இது வரைக்கும் பார்த்தது இல்லையா? ஜெயிக்கிறேன்னு சொல்றவன் தோற்கிறதையும் தோற்கிறேன்னு சொல்றவன் ஜெயிக்கிறதையும் நீங்க கவனிக்கிறது இல்லையா? முந்தினோர் பிந்தினோர் ஆவார்கள், பிந்தினோரோ முந்தினோர் ஆவார்கள். ஆண்டவரை உடையவர்கள் முதலாவதாயிருப்பார்கள், ஆண்டவர் அல்லாதவர்கள் கடைசியிலே நிற்பார்கள். இவங்க அங்க போய் வேவு பார்த்துட்டு வர அனுப்பப்பட்டவங்க அவங்களுடைய பெருமையை பேசுறாங்களே தவிர தங்களின் பட்சமாய் நிற்கிற தேவாதி தேவனின் மீது விசுவாசம் வைக்கவில்லை. நம்ம கூட நிறைய வேளைகள் அப்படித்தானே. நான் ரொம்ப பலவீனன், ஆனால் எனக்குள்ளே இருக்கிற என் ஆண்டவர் பெரியவராயிருக்கிறார். அவர்கள் பலசாலிகள்தான், ஆனால் என் ஆண்டவரோ மிகவும் பலசாலி. உலகத்திலே இருக்கிறவனைக் காட்டிலும் உனக்குள்ளே இருக்கிறவர் பெரியவர் என்று வேதம் சொல்கிறதே. கிறிஸ்துவை கொண்டிருக்கிறவன் இந்த உலகப் பிரகாரமான எப்பேற்பட்ட பலவான்களுக்கும் ஐஸ்வர்யவான்களுக்கும் அதிகாரிகளுக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லவே இல்லை. சர்வத்தையும் ஆளுகிற நம் ஆண்டவர் சர்வ வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார் என்று நாம் தியானிக்கிறதன் அடிப்படையில் நாம் மிகவும் தைரியமா இந்த உலகத்திலே வாழ முடியும். பிசாசானவனை எதிர்க்க முடியும். பிசாசானவனுக்கு சம்பந்தப்பட்டவர்களுக்கு கீழ்ப்படிய மாட்டோம், பயப்பட மாட்டோம், அடிமைகளாக மாட்டோம். இந்த வேவு பார்க்கச் சென்ற இந்த 10 பேரிலே அவர்கள் எந்த அளவுக்கு அவிசுவாசத்தோடு பேசுறாங்க பாருங்க. நமக்கு பலம் போதாது, அவர்களை எதிர்த்து நிற்க முடியாது. 33ஆம் வசனத்தின் கடைசி பாகம், நாங்கள் எங்கள் பார்வைக்கு வெட்டுக்கிளிகளைப் போல இருந்தோம், அவர்கள் பார்வைக்கும் அப்படியே இருந்தோம். அவங்கள அப்படி பார்த்துட்டு எங்களை பார்க்கும்போது நாங்க வெட்டுக்கிளிகள் மாதிரி இருக்கிறோம், அவங்க பயங்கரமான ராட்சசர்களா இருக்கிறாங்க. ரொம்ப நல்லா இருக்குல்ல? உங்களுடைய அவிசுவாசத்தினால, நீ ஒப்பிட்டுக் கொள்கிறவைகளினால, நீ வெளியரங்கமாக இருக்கிற ஷேப்ஸின் அடிப்படையில் நீ கணக்கு பார்த்து அவங்க உயரமா இருக்கிறாங்க, நாங்க பலவீனர்களாக இருக்கோம். ஆனா இவங்க சொல்றத கொஞ்சம் கவனிங்களேன், அவர்களுடைய பார்வைக்கும் நாங்கள் அப்படியே இருந்தோம். மத்தவங்க பார்வையில நீ எப்படி இருக்க அப்படிங்கறது உனக்கு எப்படி தெரியும்? நான் கேட்கறது புரியுதா? மற்றவர்களோட பார்வைக்கு நீ எப்படி இருக்கங்கிறது உனக்கு எப்படி தெரியும்? நீயா சொல்லிக்கிற. அநேக வேளைகளிலே இது போன்ற சுபவத்தோடு இருக்கிறதுனால தான் நம்ம வாழ்க்கையில நம்ம டிஸ்கரேஜ் ஆகிக்கிட்டே இருக்கிறோம். கவனிங்க, மற்றவங்க எதுக்கோ சிரிச்சா ஐயோ என்ன பார்த்து தான் சிரிக்கிறாங்க அப்படின்னு சொல்றவங்க கூட இருக்காங்க. அவங்க ஏனோ சீரியஸா இருந்தாங்கன்னா என்ன பார்த்து தான் அப்படி மூஞ்சியெல்லாம் சுருக்கிக்கிட்டு இருக்காருன்னு சொல்லுவாங்க சிலர். எப்பவும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, நீங்க பார்க்க வேண்டியது மனிதர்களை அல்ல, சூழ்நிலைகளையும் அல்ல, ஆண்டவரை தாங்க பார்க்கணும். ஆண்டவரை நோக்கி பார்க்கணும். உன்னை நீ பார்த்துக்கிட்டா நீ சின்னவன் தான். நான் ஆண்டவரை நோக்கி பார், அவர் மகத்துவமானவர். உன் சத்துரு ஒருவேளை பெரியவனா இருக்கலாம், அதே நேரம் ஆண்டவரை பார்த்தனா அவன் சத்துருவை காட்டிலும் எத்தனையோ மடங்கு அவர் பெரியவராயிருக்கிறார். 6 முழ ஹைட்டுக்கு மேலாக இருந்த கோலியாத்தி அன்னைக்கு சிறுவனாக இருந்த தாவீது எப்படி எதிர்கொண்டான்? 6 முழ அடி உயரம்னா அது ஆக்சுவலாக ஒரு 7.5 ஃபீட்டோ ஒரு 6.5 ஃபீட்டோ இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்னங்க, அவ்வளவு உயரமா இருக்கிறவன் யுத்த ஆடைகளெல்லாம் தரித்துக்கிட்டு யுத்த வீரனான அவன் சவால் விடும்போது ராஜாவும் சேனையும் எல்லாமே பயந்து நடுங்கினாங்க. ஆனா ஆடு மேய்ப்பனாக இருந்த தாவீதுக்கு எங்கெங்க இருந்து வந்துங்க அவ்வளவு தைரியம்? கத்தி இல்ல, கடப்பாறை இல்ல, எந்த ஆயுதமும் இல்ல. என்னோடு கூட என் தேவன் இருக்கிறார். நீ எள்ளி நகையாடுகின்ற என் தேவனுடைய நாமத்திலே நான் வருகிறேன். உன்னுடைய ஈட்டியும் கேடகமும் வாள்களும் உன் சரீரம் எல்லாம் பலமாக இருக்கலாம். ஆனால் நான் பலவீனனைப் போல தோன்றலாம். ஆனால் என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே என்னால் எதை வேண்டுமானாலும் செய்ய முடியும்.
இதுதான் விசுவாசம், இதுதான் நம்பிக்கை. இதைத்தான் ஆண்டவர் உனக்கு அருளிச் செய்கிற போது நீ தைரியத்தோடு இருப்பாய். உன்னை நீ பார்க்கும்போது கட்டாயம் உனக்கு பலவீனனா தோணும். உனக்குள்ள எந்த நல்லதும் இல்லை, சரிதான், நீ ஒரு பலவீனன் தான், உண்மைதான். ஆனால் நீ ஆண்டவரை நோக்கி பார்த்தால் உன் சத்துரு தோற்றுப்போன சத்துரு என்பதை நினைவு கூற முடியும். எனக்கு பலம் போதும். காலேப் யோசுவா என்கிற இருவர் மாத்திரம்தான். அதாவது அவங்க சொன்ன வார்த்தைகளை கவனிக்கலாம் வாங்க. இது நமக்குள்ளும் விசுவாசம் இருக்கும் என்றால் இது போன்ற நபராய் நம்மாலும் இருக்க முடியும். 30வது வசனம். காலேப் மோசேக்கு முன்பாக ஜனங்களை, காலேப் மோசேக்கு முன்பாக ஜனங்களை அமர்த்தி, நாம் உடனே போய், உடனே போய் அதை சுதந்தரித்துக் கொள்வோம், நாம் அதை எளிதாய் எளிதாய் ஜெயித்துக் கொள்வோம் என்றான். நாம் ஜெயித்து விடுவோம், நாம் அதை சுதந்தரித்துக் கொள்ளுவோம், நமக்குள்ள பெலன் போதும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உடையவர்கள் இப்படிப்பட்ட நம்பிக்கைக்கு ஆதாரமாக இருக்கிற வார்த்தைகளை, விசுவாசபூர்வமான பேச்சை நினைக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் எதுவாக இருந்தாலும் உனக்கு விபரீதமானதாக தோன்றுகிறதோ, பயத்தை உண்டாக்குகின்றதோ, உனக்கு கலக்கத்தை கொண்டு வந்து கொண்டிருக்கிறதோ, அதன் மீது ஜெயத்தை சாதிக்கிறதற்கு, அந்த சூழ்நிலைகளையெல்லாம் எதிர்கொள்கிறதற்கான பலன் நமக்கு போதும். காரணம், பலவானாயிருக்கிற தேவன் நம்மோடே கொடுக்கிறார், நம் பட்சம் இருக்கிறார். யுத்தம் பண்ணுகிறவர் அவரே, அவருடைய நாமத்திலே ஜெயம் இருக்கிறது என்று விசுவாசிக்கிறவர்களுக்கு. அதாவது எதுக்காக பயப்படுற? எதை கண்டு நீ இப்படி கலங்குற? இந்த உலகத்தின் சம்பவங்களைக் கண்டு பயப்படுகிறீர்களா? உங்கள் கடன் இப்பவும் கூடிக்கிட்டே இருக்க, என் வாழ்க்கை இவ்வளவுதான் என்று சோர்ந்து போயிருக்கிறீர்களா? இந்த எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிட்டனே, என்னுடைய எதிர்காலம் என்னவாகுமோ என்று கலங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? உங்களை பயப்படுத்துகிற மனிதர்களுக்கு நீங்கள் கீழ்ப்படிந்திருக்கிறீர்களா? அல்லது உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உனக்காக தம் உயிரையே கொடுத்த இயேசு கிறிஸ்துவுக்குள் விசுவாசம் வைத்து, அவரால் எனக்கு ஜெயம் உண்டு, அவரே என்னை பலப்படுத்துவார். உலக பிரகாரமான பலனைக் கொண்டு அல்ல, பலத்தினாலும் அல்ல, பராக்கிரத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவியினாலே கூடும் என்று சொன்னவர் பரிசுத்த ஆவியின் பலனை நமக்கு அருளிச் செய்கிற போது பாவத்தை ஜெயிக்கக்கூடிய பலனையும், உலகத்தை ஜெயிக்கக்கூடிய பலனையும், பிசாசானவனை எதிர்த்து நிற்க வேண்டிய பலனையும், சோதனைகளை எதிர்கொள்ள தேவையான பலனையும் போராடி ஜெயத்தை பெற்றவர்களாய் வாழ்கின்ற அந்த கிருபையை ஆண்டவர் நமக்கு அருளிச் செய்வார். வேதத்தை தியானித்து தேவனுடைய மகத்துவத்தை அறிந்து கொள்ளுங்கள். முழங்கால் படிட்டு ஜெபிக்கிற போது உங்கள் நிலைமை உங்களுக்கு தெரிந்துவிடும். நீங்கள் எவ்வளவு பலவீனர்களாக இருக்கிறீர்களோ அந்த அளவுக்கு தேவனை பிடித்துக் கொள்வீர்கள். ஆண்டவர் மீது எந்த அளவுக்கு சார்ந்து கொள்ளுகிறோமோ அந்த அளவுக்கு அவர் நமக்கு ஜெயம் தருகிறவராய் இருக்கிறார் என்ற விஷயத்தை ஒரு காலம் நாம் மறந்துவிடக்கூடாது. உன்னை காட்டிலும் பெரியவர்களை பார்த்து பயப்படாத, கலங்க வேண்டாம்.
உனக்குள்ளே இருக்கிறவர் அவர்களைக் காட்டிலும் இந்த உலகத்திலே இருக்கிறவர்களைக் காட்டிலும் எவ்வளவு பெரியவர் என்று அறிந்து கொள்ளுங்கள். தயவு செஞ்சு உங்களை அண்டர் எஸ்டிமேட் நீங்க பண்ணிக்காதீங்க. வாங்க, கொரிந்தியருக்கு எழுதின முதலாவது நிருபம் முதலாவது அதிகாரம். கொரிந்தியருக்கு எழுதின முதலாம் நிருபம் முதலாம் அதிகாரம் 26வது வசனத்தை வாசிக்கிறேன். சகோதரரே, நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள். மாம்சத்தின்படி ஞானிகள் அநேகரில்லை, வல்லவர்கள் அநேகரில்லை, பிரபுக்கள் அநேகரில்லை. ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தின் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார். அந்தப்படி நீங்கள் அவராலே கிறிஸ்து இயேசுவுக்குட்பட்டிருக்கிறீர்கள். எஸ், உன் பலவீனங்களை பலமாய் மாற்றி, உன் கோழைத்தனத்தை எல்லாம் தைரியமாய் மாற்றி, உன் குறைவுகளை எல்லாம் நிறைவாய் மாற்றி, தேவன் தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்வதற்காக நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறதுனாலே அவரையே சார்ந்திருக்க வேண்டும். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் அன்பும் நிறைந்த பிதாவே, எங்களை நாங்களே பார்த்து கொண்டு சோர்ந்து போகாமல், பிசாசானவனின் தந்திரங்களுக்கு மிரண்டு போகாமல், உம்மையே நோக்கி பார்த்து தொடரும்படியாக, ஆவிக்குரிய பலனை பெற்றுக்கொள்ளும்படியாக, என்னால் கூடாது, ஆனால் என்னை பலப்படுத்துகிற கர்த்தரால் எல்லாவற்றையும் செய்யக்கூடும் என்று பவுலைப் போல உமக்கு சாட்சியாய் வாழ்கிறதற்கும், தேவனுடைய திட்டம் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறும்படியாக நம்மை அர்ப்பணிக்கிறதற்கும், தோற்றுப்போன சத்துருவான பிசாசானவனுக்கு பயப்படாமல் ஜெயம் கொள்ளுகிற கிறிஸ்துவையே நோக்கி பார்த்து முன்னேறுவதற்கு எங்கள் ஒவ்வொருவருக்கும் சகாயமருள வேண்டும் என்று கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் அந்யோன்ய ஐக்கியமும் சந்தோஷமும் சமாதானமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் சதா காலங்களிலும் தங்கி தரித்திருப்பதாக. ஆமேன். தேவனுக்கு ஸ்தோத்திரம். உங்கள் ஜெப தேவைகளை 8939801234 என்ற நம்பருக்கு ஒரு டெக்ஸ்ட் அல்லது வாய்ஸ் message மூலமாக வாட்ஸ்அப் அனுப்புங்கள். நீங்கள் ஒருவேளை வெளிநாடுகளில் இருந்தால் 9100100888 என்ற நம்பருக்கு உங்கள் வாட்ஸ்அப் message மூலமாக உங்கள் ஜெப தேவைகளை தெரியப்படுத்துங்கள். உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் தொடர்ந்து ஜெபியுங்கள். அதேபோல நாங்களும் கூட ஜெபத்தோடு கூட அந்த செய்திகளை தந்து கொண்டிருக்கிறோம். ஆவிக்குரிய வாழ்க்கையில் நீங்கள் பலப்பட வேண்டும் என்றும் ஆசைப்படுகிறோம். ஆண்டவருக்கு சித்தமானால் நாளை இதே நேரம் இதே அனுதின தியானத்தில் நாம் மீண்டும் சந்திக்கலாம். அதுவரைக்கும் நம் தேவாதி தேவனுடைய மகா கிருபை உங்களுக்கு துணையாயிருப்பதாக.
Calvary தரிசனம், அது நேசரின் தரிசனம், தேவநேசத்தின் தரிசனம்.
Calvary தரிசனம், அது நேசரின் தரிசனம், தேவநேசத்தின் தரிசனம்.